இந்த ராமனும் இலக்குவனும் சென்றார்கள். வான்மீகத்தின்படி எப்படி தெரியுமா? இந்த எரளை மலையில், அதாவது ருசியமுக பருவதத்தில் ராமனும் இலக்குவனும் சென்று அனுமனை சந்திக்கிறார். அனுமனை சந்திக்கிற பொழுது இலக்குவன் சொல்கிறான், ராமனும் நானும் உங்களுடைய துணையை நாடி வந்திருக்கிறோம் என்று இலக்குவனை பேச வைக்கிறது வான்மீகம். ராமனும் இலக்குவனும் சுக்கிரீவனுடைய துணையை நாடி வந்திருப்பதாக அனுமனிடம் இலக்குவன் பேசுவதாக வான்மீகம் சொல்கிறது. கம்பன் இதை பார்க்கிறான் என்றால் கம்பனுடைய பார்வையில் ராமன் பரம்பொருள், மூவர்க்கும் மேலான முழு முதல்வன் அவன். புரிகிறதா? ஏதோ ராமனை குறை சொல்லிவிட்டான், ராமனை சித்த சுவாதீனம் இல்லாதவனாக கம்பன் அங்கே காட்டுகிறான். கம்பன் ராமனை மனிதனாக்கினான், கம்பன் தன்னை கடவுளாக்கி கொண்டான்.